சுயத்திற்கு மரித்தல். விசுவாச வீரரான ஜார்ஜ் முல்லரிடம் ஒரு முறை வாலிபன் ஒருவன் சென்று உங்கள் ஊழிய வெற்றிக்கு காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு அவர், கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், என் சுயம் மரித்தது, அதுவே என் ஊழிய வெற்றிக்கு காரணம் என்றார். அப்போது அந்த வாலிபன், ஐயா, சுயத்திற்கு மரிப்பது என்றால் என்ன என்று கேட்டான். அதற்கு அவர், தம்பி, நீ கல்லறைக்குப் போய் அங்கே எழுதப்பட்டிருக்கும் மரித்தவர்களின் பெயரை வாசித்து அவர்களை உன் மனம் போல வாய்க்கு வந்தபடியெல்லாம் பழித்து பேசு. பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அவர்களின் பெயர்களை சொல்லி புகழ்ந்து பேசு. பிறகு என்னிடம் வா என்று சொல்லி அனுப்பினார். அப்படியே இந்த வாலிபன் கல்லறைக்கு சென்று அவர்களை பழித்தும் புகழ்ந்தும் பேசிவிட்டு திரும்பி வந்தான். முல்லர் கேட்டார், நீ கடினமாய் பேசின போது கல்லறைக்குள் அடக்கம் பண்ணப்பட்டவர்கள் உன்மேல் சீறினார்களா என்றார். இல்லை, ஒரு பதிலும் பேசவில்லை என்றான். நீ புகழ்ந்தபோது பெருமையடைந்து உன்னை பாராட்டினார்களா என்றார். இல்லை, ஒன்றும் பேசவில்லை என்றான். சுயத்திற்கு மரித்தல் என்பது அதுதான். மற்றவர்களுடைய புகழுரை நம்மை பெருமையடையவும் செய்யக்கூடாது, கடுஞ்சொற்கள் நம்மை பாதிக்கவும் கூடாது. இந்த மனநிலையை சிலுவையில் தம் ஜீவனை தந்த கிறிஸ்துவின் உதவியோடு பெற்றுக்கொள்வதுதான் சுயத்திற்கு மரித்தல் என்று முல்லர் கூறினார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சுயம் நம்மை விட்டு நீங்கி கிறிஸ்து நமக்குள் வாழ்கிற அனுபவமாகும்.